தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் என்னுடைய நண்பர், என் கூட சக தோழராக உழைச்ச உழைப்பாளி அண்டாவை தான் நம்ம நெளிக்க போகிறோம்.
நீ என்ன சொல்ற?
அண்டா கூட நீ எப்போ எப்போ பாலா வேலை பார்த்த பொய் சொல்கிற அப்படிங்க நினைப்பீங்க. ஆதாரத்தோடு எங்கள் அண்டாவே சொல்வார். நானும் அவரும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்த்தோம்.
என்னுடைய சக தோழர் அவரு, நாங்கெல்லாம் ஒன்னா நியூஸ் எயிட்டீன்ல பணியாற்றிய காலம் உண்டு. நான் அப்ப சொன்ன, பாலா இந்த கூட்டத்திடம் கண்ணியத்தை எதிர்பார்க்க முடியாது.
நம்புறீங்களா? நம்பி தான் ஆகணும், அதான் உண்மை. சமீபத்தில் அண்ணன் அண்டா வந்து நியூஸ் எயிட்டீனில் ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிட்டாப்புல.
ஓ my God, எப்போ?
ஆனால் போன இடத்துல அண்ணனுக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு?
இந்த பக்கத்துல அறிமுகப்படுத்திக்கின்ற பொழுதோ கைத்தட்டுவதற்கு கூட அங்க ஆள் கிடையாது.
பாருங்க,
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
எங்கள் அண்ணனை வரவேற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய அண்டா அவர்! சாதாரண அண்டாவா அவர் வந்து சொம்பா இருந்து அண்டாவா மாறினவர்.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
அப்படி அண்டாவா மாறின எங்கள் அண்ணனுடைய பேரை டிவி தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. கைத்தட்ட கூட ஆள் இல்லைங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது இந்த சோகத்தை எங்கே பெய்ய சொல்லுவீங்க சொல்லுங்க? எவ்வளோ பெரிய ஊடகவியலாளர், எவ்வளோ பெரிய தரவுகளோட பேசக்கூடிய புள்ளி விவரத்தோடைய புள்ளிங்கி எங்கள் அண்ணன், சி புள்ளி விவரத்தோட புள்ளி விவரம் எங்கள் அண்ணன். அவருக்கு பேசும்போது கைத்தட்டக்கூட ஒரு ஊப்பி இல்லையங்க, மானம் கட்டவங்க. எவ்வளோ பெரிய சோகம் இது வந்து.
முன்னாடி நிக்கிறேன் தோழர்களே, பேசக்கூட ஆரம்பிக்கல. போய் மைக்கு முன்னாடி நிக்கிறேன், போய் அப்படி மைக் அப்படி கையில திருப்புறேன். நீங்க எல்லாம் நியூஸ் எயிட்டீன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு, நான் எதையும் ஒளித்து மறைத்து பேசல.
எல்லாமே ரெக்கார்டாக தான் எங்கள் அண்ணன் பேசுவார். அப்படி மைக்கை எடுத்து எப்படி மைக்கு கீழே இருந்திருக்கு, கீழே இருந்து அண்ணன் இப்படி நிமித்தி வாய்க்கிட்ட கொண்டு வந்திருக்காரு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மைக்கை, சரிங்களா? மைக்கை கொண்டு வரும்போது கீழே இருந்து ஒருத்தன் கவுண்டர் கொடுத்தான் பாருங்க.
ஃபர்ஸ்ட் அங்கேருந்து Paytm அப்படின்னு ஒரு சவுண்டு, Paytm Paytm தரவான்.
பார்த்தீங்களா? அண்ணனே அப்பந்தான் கீழே இருந்து எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு வந்தார். வரும்போதே அவர் காசு நினைவுபடுத்திட்டீங்க Paytm சொல்லி. அண்ணனுக்கு முதல் தருமடி அங்கே விழுது. தரும சங்கடம்ல கீழே உள்ளதை பிடிச்சி மேலே கொண்டு வந்து மைக்கை நிப்பாட்டி நிற்கும் போதே Paytm சொன்னால் அண்ணனுக்கு கோவம் வருமா வரதா? நீங்களே சொல்லுங்கள், கோவம் வருமா வரதா? அதான் அண்ணனுக்கு முதல் கோவத்தை ஏற்படுத்தி விட்டுருக்குறாங்க.
அது என்ன கொட்டி விளையாடுற பழக்க ராஸ்கல் ஐயோ பயல்களா? எங்க வந்து நாங்கெல்லாம் சூறாவளி காத்துல சுண்டல் திங்கிறவங்களா, அடமலையில அவல் திங்கிறவங்க, கொற்றமலையில கொய்யா திங்கிறவங்க, கொய்யாக்கலாம்.
இடியாப்பம் அப்படிங்கிறான் ஒருத்தன். இது வந்து ஒரு நிகழ்ச்சியில நடக்கல. நான் உங்களுக்கு இப்ப சொல்லும் போது உங்களுக்கு சிலருக்கு இதை கேட்கும் போது நகைச்சுவையா இருக்கும். நீங்க அந்த இடத்துல நின்று கற்பனை பண்ணி பாருங்க.
என்னால் முடியலங்க, எனக்கு ஒரே அழுகையாக வருதுங்க, அழுகையோட சிரிக்க சிரிப்பும் சேர்ந்து வருதுங்க.
இடியாப்பம்.
அப்படின்னு சிரிப்பீங்க. இந்த இடத்துல நீங்கள் சிரிப்பீங்க. மேலே நிற்கும் போது யோசிச்சு பாருங்க, அண்ணன் பேரை சொல்லும் போது கைத்தட்ட ஆள் இல்லை, கீழே இருக்கக்கூடிய மைக்கை வாய்க்கிட்ட கொண்டு வரும்போது பேடிஎம்னு சொல்லிட்டாங்க, அதையும் கடந்து போறாரு. மூணாவது அண்ணன் பேச வரும்போது இடியாப்போன்னு சொன்னா நீங்கள் சிரிக்கிறீங்க.
இடியாப்பம்.
ஏன் சிரிக்கிறீங்க? நீங்கள் அந்த இடத்துல இருந்து யோசிங்க. அண்ணனை மன்னிக்க சிரிக்காதீங்க. எனக்கே சிரிப்பு வருதுங்க கேட்கிங்க, எனக்கும் சிரிப்பு தான் வருது. சார் நான் சிரிக்க மாட்டேன், அவர் கூட ஒன்றா பயணித்து வேலை பார்த்துருக்கேன் எங்கள் அண்ணன் கூட. அதனால் நான் வந்து அண்ணனுக்காக சிரிக்க மாட்டேன். அண்ணன் நான் வருத்தப்படுறேண்ணே,
ஜோக்கர்.
உங்களை எவனோ ஒருத்தன் பேடிஎம்னு சொல்லியிருக்கான், உங்களை எவனோ ஒருத்தன் இடியாப்பம் சொல்லியிருக்கான். அதோட மட்டும் கிடையாதுங்க, எங்கள் அண்ணனை இன்னொரு படிக்கு மேலே போய்
சொல்லும் போதே திருப்பி வேற ஏதோ ஊ ஏ ஊ
தலைவரே ஆ ஊ
ஆ ஊலாம் கத்துறாங்க, ஊழ விட ஆரம்பிக்கிறாங்க. நான் அதையும் கடந்து பேசுறேன்.
தலைவரே ஆ ஊ ஆ தலைவரே ஆ ஊ ஆ தலைவரே ஆ ஊ ஆ தலைவரே ஆ ஊ ஆ அப்படின்ற மாதிரி அண்ணனை பேச வரும்போது எவ்வளோ ஒருத்தன் பேடிஎம்னு டபுள் பண்ணிக்கே சொல்லியிருக்கான். அது மைக்கை வாய்க்கிட்ட வரும்போதே சொல்லியிருக்கிறான். அடுத்து இடியாப்பம் அப்படின்னு சொல்லி இந்த திருட்டுத்தனமாக ஓடி போவாங்க தெரியுமா, சுப்பிரமணியபுர படத்தில் வந்து அந்த நாட்டாம உள்ள ஊர் தலை உள்ள பூந்துவான் தெரியுமா, செட்டு போகிற இடத்துல. அதே மாதிரிக்கா இடியாப்பம்னு நினச்சி எஞ்சி அப்போ ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க, எதை மீன் பண்ணி சொன்னாங்கன்னு தெரியல, சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே தலைவர் ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ அப்படின்னு இருக்காங்க. எங்கள் அண்ணனை பார்த்தவங்களுக்கு என்ன தெரியுதுங்க? ஆ எங்கள் அண்ணனை வந்து தப்பாக பார்க்கிங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு வீரமான ஒரு அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து. அது என்ன ஆ ஊ ஆ அங்கேங்க எங்கள் அண்ணனை
தப்பாக்குதுண்ணா.
அது அப்படிலாம் பேசக்கூடாதுங்க எங்கள் அண்ணனை. நீங்கள் நாங்கள் வந்து கண்மையை கண்டிக்கிறோம்.
பொங்கல் பரிசையும் இந்த அரசு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கீழே இருந்து டேய் உண்மையை பேசுடா அப்படின்னு ஒருத்தர் கத்துறாரு. உண்மையை பேசு. உடனே எல்லாரும் கத்துறான், சிரிக்கிறான் எல்லாரும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நூத்து நூத்தி இருபது பேர் இருக்கிற ஆளுங்கள நீங்க எப்படி பேசுவீங்க, நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க தயவுசெய்து.
என் முகத்தை நானே கிழிச்சிக்கணும். எங்கள் அண்ணனுக்கு நடந்த துயரத்தை பார்க்கும்போது, நினைக்கும் போது, அவமானத்தினுடைய உச்சத்தில் நிற்கும் போதும் எங்கள் அண்ணன் அந்த நேரத்தில் எப்படி இருந்திருப்பாருங்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்க முடியலையே என்கின்ற வருத்தம் இருக்கே. அந்த வருத்தம் சொல்லி மாளாதுங்க. அந்த ஈயறிஞ்சு போன மூஞ்ச ஆ அப்படி அந்த நேரத்தை நம்ம நேரில் பார்க்காம விட்டுட்டோமே எங்கள் அண்டா மூஞ்ச அப்படின்ற வருத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்க, நீங்கள் சாதாரணமாக கடந்து போகிறீங்க. எங்கள் அண்ணனை Paytm இடியாப்பம் ஆ ஊ ஆ அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி உண்மையை பேசுதான்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அண்ணன் திமுகக்காக பேசுறாரு, திமுக பேசுறது முழுக்கே உண்மைதான்.
நியாயம் வேணாமாடா?
அப்போ எங்கள் அண்ணன் எப்படி போய் பேசுவாருங்கன்னு நினைப்பீங்க? நாலு கோடி ரூபாய்க்கு எங்கள் அண்ணன் வீடு கட்டுறாரு. எங்கள் அண்ணன்ட்ட கேளுங்க, ஆமாம் பாரு, அவர் உண்மையை தான் சொல்லுவார். அவர் அவர் வாயில பொய்யே வராதுங்க. அண்ணன் பொய் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். எங்கள் அண்ணன் பொய்யே சொல்ல மாட்டார்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
குரலற்றின் குரலாக மட்டும்தான் ஒழிப்பார். குரலற்றின் குரல் எங்கே இருக்கு? எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்க குரலால் ஒழிச்சு நான் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கேன். அப்படி மேட்ரஸ் எங்கள் அண்ணன் உருட்டுவாருங்க. பொய் பேச மாட்டாருங்க. ஆறு, அடுத்து ஏழு,
நான் என்ன தப்பா பேசுறேன்? எனக்கு முன்பாக மூன்று நான் யாரையா அவமரியாதை பொங்கல் பரிசையும் இந்த அரசு அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. மூன்று பேர் இந்த அரசை நோக்கி கட்டும் குற்றச்சாட்டுகளை வைத்து சென்றிருக்கிறார் இல்லையா? நான் என்ன பேசவே நான் என்ன தப்பா பேசுறேன்? எனக்கு முன்பாக மூன்று பேர் இந்த அரசை நோக்கி கடும் குற்றச்சாட்டுகளை வைத்து சென்றிருக்கிறார் இல்லையா? நான் என்ன பேசவே ஆரம்பிக்கல.
மூணு பேர் இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க, கடும் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. சரிண்ணே, அப்போ நீங்கள் பேசும்போது எல்லாருக்கும் கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு, அப்படி தானே?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, மனசாட்சியோட பேசுங்க எல்லாரும். என்ன தப்பு பண்ணேனா?
ம் அண்ணன் என்ன திமுக முட்டு கொடுக்குற கொடுக்குறாரு, அவ்வளோதானே? அவர் என்ன மற்ற ஆள் மாதிரி நினச்சிக்கிட்டீங்களா? பத்திரிக்கையாரன் போர்வையில் ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு கட்சிக்கு சொம்படிக்கூடிய மாமா பையன் நினச்சிங்களா எங்கள் அந்த அண்ணனை? இல்லை ஒரு க ஒரு கட்சிக்கு முட்டு கொடுத்து அந்த முட்டு கொடுத்ததுக்கு பிறகு யாராவது அடைமொழியோடைய செம்புன்னு பேர் வச்சா நான் சொம்பெல்லாம் கிடையாதுங்க, நான் அண்டாங்கன்னு சொல்லக்கூடிய மானங்கெட்டவர் நினச்சிங்களா எங்கள் அண்டாவை? என்ன தப்பு பண்ணிட்டாரு? திமுகக்காக பேச போகிறது குற்றமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அவர் சொல்கிற நம்ம ஆர்டர்ஸ் அப்படிதான் இருக்கு. திமுகக்காக திமுக கட்சிக்காரங்க பேசலாம்னு நீங்கள் ஏம்னு பேசுறீங்க? அதான் எல்லாருக்கும் கோவம். நாம் தமிழர் கட்சி அங்கே போய் அடிச்சிருச்சு, அப்புறம் தவெக கட்சிக்காரங்க திமுக அடிக்கிறாங்க, அதெல்லாம் அந்த கட்சிக்குள்ள அடிக்கிறாங்கண்ணே. நீ எங்க நின்று அடிக்கிற? அந்த கேள்வி எல்லாரும் கேளுது. அதை நீ செஞ்சிருக்கணும். நீ கருப்பு சிவப்பு துண்டை போட்டுட்டு நானும் ஒரு ஊப்பி தான் போய் நின்று இருந்தீங்கன்னா உங்களை யாரும் கேட்க மாட்டேங்கம்மா. தாராளம் பேசிட்டு போங்க. கட்சிக்கார அப்படி தான் பேசுவான்னு சொல்லி இன்னும் நாலு அடி ரெஸ்ட்டாக அடிப்போம், அவ்வளோதான். நீ நடுநிலை வேஷம் போட்டுக்கிட்டு ஆ ஓலா கதை போடுறதுக்கு மேலே ஏறி இருக்க, அதான் போட்டு பொழந்துருக்கிறாங்க. வேற ஒரு காரணமும் கிடையாது. அதனால தான் அந்த மூணு பேர் பேசும்போது கட்டும் விமர்சனம் அரசு நோக்கி கேள்வி கேட்கும்போது அமைதியாக இருந்தவங்க நீங்கள் பேசும்போது ஏன் கொதிக்கிறாங்கன்னா இது அண்டா அந்த காரணத்துக்காக மட்டும்தான்.
தமிழ்நாட்டை பத்தி பேசுடா அப்படின்னு ஒருத்தன் கத்துறான். தமிழ்நாட்டை பத்தி பேசுடா.
என்னங்க அண்ணன் இவ்வளோ மரியாதையெல்லாம் பேசியிருக்கிறீங்க?
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
புலவுல தானே, புலவுல கெட்ட வார்த்தை வருமா?
அண்ணன் பாருங்க, வழக்கம் போல் அங்கேயும் போயிட்டு மகாராஷ்டிரா தெரியுமா ஊப்பி தெரியுமான் இருக்காரு. அட ஊப்பியே, நம்ம இங்கே தலைப்பு என்னது?
பலமுனை போட்டி யாருக்கு ஆதாயம் அப்படிங்கிறது தான் தலைப்பே. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேசாமல் ஊப்பியில் தெரியுமா, மகாராஷ்டிரா தெரியுமா, மும்பையில் தெரியுமா, கோவாவில் தெரியுமா, கர்நாடகா தெரியுமா, ஆந்திரா தெரியுமா, எல்லா மாணவர்களுக்கு தெரியும், தமிழ்நாடை பற்றி உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உண்மையை பேசலான்னு சொல்லிட்டாங்க.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
அண்ணனுக்கு அது பிடிக்காத ஒன்று, அலர்ஜி. திமுகக்கு முட்டு கொடுத்துட்டு அண்ணன் உண்மையை பேச முடியுமா? ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் என்னெல்லாம் பேசினாருன்னு அண்ணனுக்கு தெரியும். இப்போ என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அண்ணனுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அண்ணனால் உண்மையை பேச முடியுமா? அதனால் அண்ணனை வாய் அடைச்சிட்டாங்க. ஆகா, எல்லாரும் சுதாரிச்சிட்டாங்க, மேடையிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்றும் தமிழ் கேள்வி கிடையாது, நம்மளே உட்கார்ந்து உருட்டுறதுக்கு. பேசுறது மைக்கில் பதிவாகுது, ஓ உலகம் முழுக்க எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவமானம் ஏற்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா உயிருக்கு சேதமாயிரும், வெளியே எதிர்த்து போக சொல்லி அண்ணனே வெளியே போயிட்டார். காரணம் என்னன்னா அண்ணன் அங்கே கடுமையான முறையில் தாக்கப்பட்டார், அவ்வளோதான்.
திமுக தோழர் ஒருவர் கூட உள்ள இல்லை. அப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, இனி இவங்க என்னை பேசவே விட போறது இல்ல.
இந்த வார்த்தையை வந்து அந்த திமுக கட்சி சார்பாக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லியிருந்தாங்கன்னா சரிங்களா? நீங்கள் யார் bro? What bro, who are you? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, அப்படி தானே உள்ளே போகிறீங்க, அப்போ தான் உங்கள் அடையாளப்படுத்துகிறாங்க. பத்திரிகையாளரை போகக்கூடிய செந்தில்வேலுக்கு திமுக கட்சியிலேருந்து யாரு இல்லைன்னு நீங்கள் ஏன் ப்ரோ வருத்தப்படுறீங்க? புரியலையே நமக்கு. நீங்கள் எதுக்கு ரொம்ப கவலைப்படுறீங்க? அவர் சொன்னால் திமுக கட்சிக்காரர் சொன்னாருன்னா லாஜிக் இருக்குங்களா? anda Senthil ஊடகவியலாளர், தமிழ் கேள்வி யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடியவர், அவர் திமுக கட்சிக்காரங்க இல்லை. நீங்கள் ஃபீல் பண்ண அவசியம் இல்லையே. ஆ எதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல அண்ணன்?
ஏராளமான தோழர்கள் ஓடி வருகிறார். வந்து அண்ணா நாங்கெல்லாம் திமுகவை சேர்ந்த தோழர்கள், நான் பகுதி கழக செயலாளர் அண்ணன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அறிமுகப்படுத்துறாங்க.
ஒரு பத்திரிகையாளர்கிட்ட திமுக கட்சிக்காரங்க வந்து என்ன, நான் வந்து திமுகவில் தான் இருக்கேன், நான் திமுகவோட பகுதி செயலாளர், நான் திமுகவுடைய பொறுப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களாம் பேசின கூட அண்ணனுக்கு ஒரே பூரிப்பாயிருச்சு. நம்ம திரும்பியும் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி தான், உங்ககிட்ட நான் இந்த பொறுப்பில் இருக்கேன், நான் இந்த ஆள், இந்த கட்சி அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன? அப்போது உங்களை முன்னாடி நீங்கள் கீழே இருக்க மைக்கை நிமித்தி வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது Paytm சொன்னாங்கல்ல, உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னு சொன்னீங்களா? அப்போ அது உண்மை தானே? திமுக கட்சிக்கும் செந்தில் வேலுக்கு என்ன தொடர்பு சொல்லுங்க? அவங்க ஏன் உங்ககிட்ட வராங்க?
அநீதி நடந்துருச்சுக்காக பொங்கி எழுந்துட்டாங்களா? ஒருத்தங்களுடைய ஊடகவியலாளருடைய ஊடகத்தை முடக்குறாங்க, அவரோட கருத்து சுதந்திரத்தை வந்து பறிச்சுட்டாங்க, அதனால நாங்கள் வந்து குரல் கொடுக்கணும் ஓடி வராங்களா? ஆ, சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ளே போய் அவங்க அம்மா இருக்க வீட்டுக்குள்ளே போய் மலத்தை போட்டாங்க. அப்போ இந்த ஊப்பியை ஒன்று போய் கேள்வி கேட்கல. இதே ஊப்பியை ரெட் பிளிட்ஸு அந்த சேனலை முடக்குனாங்க இந்த அரசு. அப்போ ஊடகத்தை நீங்கள் முடக்குறீங்க, கருத்து சுதந்திரம்னு சொல்லி எந்த யூடியூப் யூடியூப்காரங்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம்னு சொல்லி எந்த ஊப்பி வந்து நிற்கல, உங்களுக்கு வந்து நிற்கிறாங்க. யார் ப்ரோ நீனு? அதோட சொல்லலை, அண்ணன் இன்னும் சொல்லுவார்,
நீங்களாம் எப்பங்க வந்தீங்க, நீங்க எங்கெங்க இருந்தீங்க நான் கேக்குறேன். நீங்க உள்ள இருந்தீங்க இல்லைண்ணே, உள்ள இடம் இல்ல, நாங்க வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு.
நீங்கள் மட்டும் உள்ளே இருந்திருந்தீங்கன்னா என்னைய ஒருத்தன் அடிச்சிருப்பானப்பா அந்த வடிவேல் படத்தில்.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சா.
அந்த மாதிரி அண்ணனை தனியாக அடிவாங்க வச்சு வச்சுட்டு அண்ணன் வீட்டுக்கு போகிற நேரத்தில் வந்து நின்றுருக்கீங்களப்பா. என்னப்பா நீங்கள் சுகர் டேப்லெட்லாம் போட்டு காலம் பூரா வர வேண்டாமா? நீங்கள் இவ்வளோ லேட்டாக வருது அண்ணனை பார்க்கறதுக்கு. இன்னும் செத்த தாமதத்தில் வந்துருந்தீங்க அண்ணனை நீங்கள் பாடியாக தான் பார்த்துருப்பீங்க. நல்ல வேலை அண்ணன் சுதாரித்து வெளியில் ஓடி வந்துட்டாரு. நல்ல வேலை காப்பாற்றிட்டாங்க அண்ணனை.
எங்க அண்ணன் பேசுறாரு, நீங்க எப்படி உங்க தலைவர்கள் உங்க நிர்வாகிகள் பேசும்போது கை தட்டுறீங்களோ அது மாதிரி நாங்க எங்க ஆட்கள் பேசும்போது நாங்க கைத்தட்டி கேட்க போறோம்.
Wait a minute. Who are you?
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
அதான் ஒன்றா நீங்கள் கை பேசும்போது கைத்தட்ட போகிறாங்க.
இதே ரவுடித்தனத்தை அந்த குண்டர் கூட்டம் காட்டுது. அந்த வீடியோவை நான் நினைச்சிருக்கேன் கீழே. இது எதுவும் எங்களுக்கு தெரியாது.
அதாவது தங்க தமிழ் சொல்லுங்கிட்டையும் இதே மாதிரி நடந்திருக்காங்க. அது அண்ணனுக்கு அங்கே தெரியாது, தெரியாது, நல்லா கேட்டுக்கோங்க, அண்ணனுக்கு தெரியாது. ஆனால் இதே அண்ணன் தான் சொன்னார்,
சேர் போட்டு எங்களுக்கு எல்இடியில காட்டினாங்கண்ணே, நாங்க பார்த்தோன்னே உங்களை பேசவே விடல.
எல்இடியில் இவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அப்போ நம்ம அண்டா அந்த இடத்த விட்டு வெளியே வந்த உடனே தங்க தமிழ்ச்செல்வன் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலவரம் ஆகுது, பிரச்சனை நடக்கு, ரெண்டு சுற்று அதுக்கு பிறகு முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு சுற்று முடியுது. அப்போ தங்க தமிழ்ச்செல்வர்கள் இதே மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்இடி டிவியில் அந்த தொண்டர்கள்லாம் பார்த்துருப்பாங்களா? ஏங்க சொல்லுங்கள், உங்களுக்கு உங்களை பேச விடலை, முதல் சுற்றுலேயே உங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு தங்க தமிழ்ச்செல்வன் பேசிட்டாங்க, அதுக்கு பிறகு இரண்டாவது சுற்று ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு பிறகு தான் ஆட்களை கூட்டி வெளியே வரும்போது இந்த பிரச்சனை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ணன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஆட்டோ பிடிக்க போனால் என் கார் உள்ளே மாட்டிக்கிச்சு, எவ்வளவு போய் பேசாருன்னு பார்த்துக்கோங்க. அடியாளை கூட்டி ஃபோன் பண்ணி சேகர் பாப்பாட்ட சொல்லி அடியாளை இறக்கி, அவர் அமைச்சரை அடியாளை இறக்கக்கூடிய ஆளான்னு தெரியல. இன்னும் இவர் தான் சொல்கிறார், சேகர் பாபு தான் ஆளான்னு இவர் தான் சொல்கிறாரு. அடியாளை இறக்கி விட்டுட்டு ஆ இவங்க வந்துக்கிட்டு நான் நல்ல வேஷம் போடுறேன், ஏன்னா எந்த தப்பும் நான் பண்ணலை, எனக்கு எதுவும் தெரியாது, நான் விரல விட்டா கூட கையை கடிக்க மாட்டேங்க நல்லா சூம்புவாங்க அப்படின்னு senthil vel சொல்கிற மணிக்கு இருக்குது. முப்பத்தி ரெண்டு பள்ளியை வச்சுக்கிட்டு எனக்கு கடிக்க கூட தெரியாது, நான் சூம்ப மட்டும்தான் செய்வேன், பல்லே படாதுங்க விரல விட்டாலும் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில் அண்ணன். நம்ம நம்பணும் இதை வந்து. அப்போ தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் நடந்ததை தெரிஞ்சிருக்கணும்ல அவங்களுக்கு, ஏன் தெரியல? அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபேக்கு. கலவரத்தை ஏற்படுத்தணும்னு கூலிப்படை மணிக்க ஆளை கூட்டு வந்து மிரட்டியிருக்காரு அண்டா.
இந்த நேரத்துல தோழர்கள் அண்ணே அவங்க உங்களை தான் குறி வைக்கிறாங்க, உங்களை தாக்குவதுதான் அவருடைய பிரதான இலக்காக இருக்கிறது. சுத்தி இருக்கிற சூழல் எதுவும் சரியில்லை, அவங்க உங்களை அடிக்கிறது உங்களை தாக்குறது.
அவங்க டார்கெட்டே நீங்கள் மட்டும்தான். ஆள் வேலை பல்காக இருக்கிறீங்க, எங்கே பட்டாலும் அடி பயங்கரமாக விழுந்துடும். தயவு செய்து இதோட வீட்டுக்கு ஓடி இருக்க, இன்னும் முட்டு கொடுக்குறேன்னு சொல்லி முட்டியே பேத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி தோழர்கள் ஊப்பிகள் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. அந்த டார்கெட்டே நீங்கள் தான். அவங்க நூறு பேர் இருக்கிறாங்கன்னா நூறு பேர் கண்ணு, இரநூறு பேர் இரநூறு கண்ணும் உங்களை மட்டும்தான் பாக்கு. கொஞ்ச நேரம் சும்மா கணக்கு சொல்லி வெளியே அனுப்பியிருக்காங்க. இவரை வந்து செதைச்சி விட்டுருப்பாங்க போல இருக்கு, இருக்கிற கோவத்தை ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க நினைக்க.
சீமான யாராவது பேசிட்டா உங்களுக்கு கோவம் வரும்.
ஆமாம், வரும், கண்டிப்பாக கோவப்படுவோம். என்ன அதுக்கு?
கலைஞரை திட்டுவீங்க, பெரியாரை திட்டுவீங்க, அண்ணாவை திட்டுவீங்க, எங்களை திட்டுவீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடல இல்ல,
ஓ, அண்ணன் சோத்து உப்பு போட்டு வர திங்கிறான்னு நினச்சிக்கிறாரா அண்ணன்? புரியல எனக்கு. ஏனே அந்த என்ன வேற உனக்கு இருக்கானே
எங்களுக்கெல்லாம் ரோஷமே கிடையாது, எங்களுக்கெல்லாம் மான ரோஷமே வரக்கூடாது.
பாடுறா. நம்ம அண்ணனுக்கெல்லாம் மானம் ரோசம் வெக்கம் சூடு சொரணம் எல்லாம் இருந்திருக்க. இந்த ஜீவனுக்குள்ளே இப்படி ஒரு அறிவா? அடடே, ஆச்சரியக்குரியால இருக்கு.
இடும்பாவனம் கார்த்தி பதிவு போட்டிருக்கிறாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு தம்பி மேல எனக்கு இப்படி ஒரு பதிவை பார்க்கும்போது.
வருத்தமாக இருக்கானே. வருத்தமாக இருந்துச்சுன்னா கூட இரநூறுவா வாங்கி எக்ஸ்ட்ரா திராவிட அரசு விற்கக்கூடிய அந்த சரக்கை கட்டிங்க போட்டு மனசை தேத்திக்கோங்க. மன ஆறுதலுக்கு வீரன் ரொம்ப சூப்பராக இருக்கான்னு சொல்லி ஊப்பிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களா. ஊப்பிகள் கூட சேர்ந்து ஒரு கப்பை போடுங்க, குப்புன்னு தூக்கத்தை போடுங்க, மன வருத்தத்தை போக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தோழர்களே, மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.